ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 2, 2025. ஒவ்வொரு நொடியும் மனிதர்கள் கர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு மனிதர் ஆசைகளற்ற உள்ளுணர்வோடு கர்மங்களை செய்கிறாரோ, யார் விலகிய தன்மையிலிருந்து கர்மங்களை செய்கிறாரோ, யார் ஆன்மீக சொரூபத்திலும் ஆத்ம உணர்விலும் இருந்து கர்மங்களை செய்கிறாரோ, அவர் உண்மையில் ஒரு அலௌகீகமான மனிதராவார். மேலும் யார் யோகத்தில் நிலைத்திருந்து கர்மங்களை செய்வாரோ அவரிடம் இந்த அனைத்து பண்புகளும் தாமாகவே வந்துவிடுகின்றன. யோகத்தில் நிலைத்திருந்து கர்மங்களை செய்வது ஒரு கலையாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் கூறப்பட்டிருக்கிறது, ஏ அர்ஜுனா, நீ எனது சொரூபத்தில் உனது புத்தியை நிலைக்கச் செய்து காரியங்களை செய்வாய். இதுவே உண்மையில் கர்ம யோகமாகும். பாபா நமக்கு இதனை மிகவும் சகஜமாக்கி வழங்கியிருக்கிறார். பலவிதமான பயிற்சிகளை செய்வதற்கு நமக்கு கற்பித்திருக்கிறார். அதன் மூலம் கர்மயோகம் நமக்கு மிகுந்த சகஜமானதாக ஆகிவிடும். இவ்வுலகில் பலர் நல்ல கர்மங்களை செய்வது கர்மயோகம் என்று நினைக்கிறார்கள். பெரிய காரியங்களை செய்பவரை இவர் பெரிய கர்மயோகி என்கிறார்கள். ஆனால் எதுவரையிலும் பாபாவின் நினைவிலிருந்து கர்மங்களை செய்யவில்லையோ அவர் கர்மயோகியாக கூறப்பட முடியாது. நாம் கர்மயோகியாக இல்லாவிட்டால் ஒவ்வொரு கர்மத்தின் எதிர்மறையான தாக்கம் நம் மீது ஏற்படுகிறது. கர்மங்கள் நம்மை கட்டி போடுகின்றன. நாம் கர்மாதீத்த நிலையை நோக்கி முன்னேற முடிவதில்லை. ஒருவேளை நாம் யோகத்தில் நிலைத்திருந்து கர்மங்களை செய்வோமானால் ஒவ்வொரு கர்மமும் நமக்கு சக்தி அளிக்கும். ஒவ்வொரு கர்மமும் மிகப்பெரிய புண்ணியமாகிவிடும். இவ்வுலகிற்கே நல்ல தூண்டுதலை கொடுப்பதாக நமது கர்மங்கள் அமையும். நாம் யோகத்தில் நிலைத்திருந்து கர்மங்களை செய்வோமானால் பாபா என்னோடு இருக்கிறார் என்பதை அனுபவம் செய்யலாம். அப்போது அவரது சக்திகள் நம்மோடு இணைந்துவிடும். இரட்டை விசை காரியம் புரியும். நமது சக்தி மேலும் பாபாவின் சக்தி இரண்டும் இணைவதால் விரைவாக காரியங்கள் வெற்றியடைந்துவிடும். எனவே சகஜமான உணர்வோடு கர்மங்களை செய்வதற்கு கற்றுக்கொள்வோம். யார் கர்மா கான்சியஸாக ஆவதில்லையோ அவரால் தான் கர்மயோகியாக முடியும். கூடவே டைம் கான்சியஸாகவும் இருக்கக்கூடாது. கொடுத்த நேரத்திற்குள் காரியத்தை முடிக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் மீண்டும் மீண்டும் கடிகாரத்தை பார்த்து கொண்டு பதற்றமாக காரியம் செய்வது, பிறரையும் திட்டிக் கொண்டே இருப்பது, இவற்றால் பதற்றம்தான் அதிகரிக்கும். முழு ஈடுபாட்டோடு கர்மங்களை செய்ய வேண்டியதும் தேவைதான். ஆனால் பாபாவையே மறந்துவிடும் அளவிற்கு கர்மத்தில் மூழ்கிவிடக்கூடாது. எனவே வாருங்கள், சகஜமாக கர்மங்களை செய்வதற்கு பயிற்சி செய்வோம். நாம் செய்யும் காரியங்களை என்ஜாய் செய்வோம். நடனமாடுவதை போன்று காரியங்களை செய்வோம். செய்யும் காரியங்களின் ஆனந்தத்தை அடைவோம். நாம் செய்யும் காரியங்கள் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக செய்ய வேண்டும். கர்மங்கள் செய்யும் போது செய்ய வேண்டிய பயிற்சிகள்: ஆத்மாவாகிய நான் இந்த உடலில் அமர்ந்து காரியங்களை செய்விக்கின்றேன். இரண்டாவது பயிற்சி, பாபாவின் சக்திகள் என்னோடு இணைந்திருக்கின்றன. பாபா என்னோடு இருக்கிறார். இதனை மீண்டும் மீண்டும் நினைவு செய்வோம். நீங்கள் மாணவராக இருக்கிறீர்கள் என்றால் பாபா என்னோடு இருந்து எனக்கு கல்வி கற்பிக்கிறார், எனக்கு சக்தி கொடுக்கிறார், என்னை வழிநடத்துகிறார் என்று நினைவு செய்யுங்கள். கர்மங்களை செய்யும்போது சுயமரியாதை பயிற்சிகளையும் செய்யலாம். நான் இஷ்ட தெய்வமாவேன். நான் டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆவேன். நான் இந்த உலகிற்கே ஒளியாவேன். நான் கல்ப மரத்தின் வேர்களாவேன். உங்களுக்கு விருப்பமான சுயமரியாதைகளை தேர்ந்தெடுத்து பயிற்சி செய்து கொண்டே இருங்கள். அடுத்த பயிற்சி, புத்தியை பாபாவின் சொரூபத்தில் நிலைக்கச் செய்து கர்மங்களை செய்வது. இதனை அனைவராலும் செய்ய முடிவதில்லை. யாருக்கு நன்றாக பயிற்சி இருக்கிறதோ அவர்கள் செய்யலாம். அவ்வப்போது நினைவு செய்யுங்கள், பாபாவின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் அவ்வப்போது நான் ஃபரிஷ்தா காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நினைவு செய்யுங்கள். இவ்வாறு கர்மயோகி பயிற்சியை செய்து செய்து கர்மாதீத்த நிலையை நோக்கி முன்னேறுவோம். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் இந்த உலகிற்கு ஒளியாவேன். நான் இந்த உலகிற்கே அலங்காரமாவேன். நான் இங்கு இருப்பதே இந்த உலகிற்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாகும். மேலும் பயிற்சி செய்வோம். பாபா நிரந்தரமாக என் மீது கிரணங்களை பொழிந்து கொண்டிருக்கிறார். சக்திகளின் ஃபவுண்டேன் என் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம்.